ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன கதைங்க. செய்தித்தாளில் நான் படித்தது, குழந்தைங்களுக்கான கதை இது. பெர்லின் நகரில் ஒரு அழகான பூங்காவில் ஒரு குழந்தை உட்காந்து அழுதுட்டுருக்கா. நிறைய மக்கள் அவளை கடந்து போயிட்டே இருக்காங்க. யாரும் அவளை கண்டுக்கல. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் கவனிக்கிறாரு. ஏன் இந்த குழந்தை ரொம்ப நேரமாக அழுதுட்டுருக்கே அப்படின்னு போய் அவகிட்ட கேட்கும் பொழுது அந்த பொண்ணு சொல்கிறா, என்னோடய ஃபேவரட்டான பொம்மையை இந்த பார்க்கு கொண்டு வந்தேன், எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் அழுதுட்டுருக்கேன் அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை தேடலாம் அப்படின்னு. ரொம்பவே இருட்டாயிடுது. அதனால் அவர் சொல்கிறாரு, சரி நாளைக்கு நான் சீக்கிரமாக வரேன், நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடி அதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அவளும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அடுத்த நாள் பார்க்குறாரு, சரி இந்த பொண்ணு அழுதுட்டு இருந்தால் நம்ம ஏதாவது பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா அதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்த நாள் ஈவினிங் சீக்கிரமாகவே அந்த இடத்துக்கு வராரு. பார்த்தா அதே பெஞ்சில் உட்காந்து அந்த குழந்தை அழுதுட்டுருக்கு. அவர் தன்னுடைய கைப்பையிலேருந்து ஒரு பேனாவை எடுத்து வேகமாக ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதில் என்ன எழுதுறாருன்னா, இங்கே பாரு, நான் உன் கூடயே இருந்து எனக்கு ரொம்ப போர் ஆயிடுச்சு. நான் இந்த உலகத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு சில மாதங்கள் கழித்து நான் உன்கிட்டயே வரேன். டெய்லியும் என்னென்ன நடந்தது, நான் எங்கெல்லாம் போனேன் அப்படிங்கிறத இந்த லெட்டர் மூலியமாக எழுதி நான் இவர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன். அதை படிச்சுட்டு நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு எழுதி கொண்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரி, தன்னுடைய பொம்மை எங்கேயோ இருக்குது, நம்மளை தேடி அது வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறா. அவர் தினமும் மாலை நேரத்தில் ஒரு லெட்டர் எழுதி அந்த பொண்ணு கையில் கொடுக்குறாரு. அதில் நான் இன்றைக்கி இந்த ஊரில் இருக்கேன், இந்த மனிதர்களெல்லாம் சந்தித்தேன், இந்த இடத்துக்கு போனேன் இப்படின்னு நிறைய விஷயங்கள் தினம் தினம் எழுதி கொடுத்துட்டே இருக்கிறார். அதை படிக்கும் பொழுதெல்லாம் அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பொண்ணுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகள் மேலேயும் எப்படி அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய எழுதி கொடுக்குறாரு. சில மாதங்கள் அப்படியே போகுது. ஒரு நாள் அந்த லெட்டரில், நான் உலகமெல்லாம் சுற்றி ரொம்ப டயர்டாயிட்டேன், உன்கிட்ட வரணும்னு எனக்கு தோணுது, நாளைக்கு நீ வெயிட் பண்ணு, நான் வரேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாரு. அவளுமே ரொம்ப அடுத்த நாள் எப்போ வரும் அப்படின்னு தூங்காமல் ஆவலோட காத்துட்ருக்குறா. அவர் என்ன பண்ணுறாரு, அவள் இவ்வளோ மாதமாக சொன்னால அதையெல்லாம் வச்சு இந்த பொம்மை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொம்மையை வாங்கிட்டு போய் அன்னைக்கு ஈவினிங் பார்க்கில் கொடுக்குறாரு. அவளுக்கு அதை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் ஒரு டவுட் அவளுக்குள்ள, நம்ம பொம்மை இந்த மாதிரி இல்லையே, கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, இவ்வளோ மாதத்தில் நீ வளர்ந்துருக்கல்ல, உன்கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்குல்ல, அதே மாதிரி தான் பொம்மையும் உலகத்தெல்லாம் சுற்றிட்டு வந்ததில்ல, அதனால் கொஞ்சம் டயர்டாக இருக்கனால அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சின்ன குழந்தை இல்லையா, சரி ஓகே ஓகேன்னு அதை ஏற்றுக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுது. அடுத்த நாள்லேருந்து அவர் அந்த பார்க்குக்கு போகிறதும் இல்லை, அந்த குழந்தைய பார்க்குறதும் இல்லை. இப்படியே ஒரு சில வருடங்கள் போகுது. அவள் சுத்தமாக அவரை மறந்தும் போயிடுறா. ஆனால் அவர் விதைத்த அந்த நல்ல எண்ணங்களை மட்டும் அந்த குழந்தை மனசில் அப்படியே ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஒரு நாள் செய்தித்தாளை படிச்சிட்ருக்கிறா. அதில் கட்டம் போட்டு ஒரு இறப்பு செய்தி வந்திருக்கு. அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது இவளுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. நல்லா யோசித்து பார்க்கும் பொழுது அவளுக்கு பொம்மை வாங்கி கொடுத்தவர் தான் அவர் அப்படின்னு அவளுக்கு தெரியுது.
அதை படிக்கும் பொழுது ஒரு பெரிய எழுத்தாளர் அவர் பேர் ஃப்ரான்ஸ் அப்படின்னு இருக்குது. என்னுடைய சோகத்திலிருந்து பல நாள் என்னை மீட்டெடுத்தவர் அவர் தான், அவரா ஃப்ரான்ஸ் அப்படின்னு யோசிக்கிறா. அவளுக்கு ஒரே அழுகையாக வருது. ஓடி போய் அந்த பொம்மையை கட்டி பிடிச்சி அழறா. அப்படி அழும் பொழுது அந்த பொம்மையிலேருந்து ஒரு லெட்டர் கீழே விழுது. அதை எடுத்து பிரித்து பார்க்குறா. அதில், பெண்ணே, நாம் விரும்பும் அனைத்தும் தொலைந்தும் போகலாம், ஏன் திரும்ப கிடைக்காமலும் போகலாம். ஆனால் நம்பு, அது வேறொரு வடிவத்தில் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். மாற்றம் என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் அது நாம் எதிர்பார்க்காத பரிசுகளையும் துவக்கங்களையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நாம் விரும்புவது சில சமயம் இழந்தாலும் சரி, அது ஆச்சரியமான வழிகளில் நம்மை வந்து சேரும். எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு வாழ்க்கை தரும் மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் ஏற்க பழகிக்கொள் அப்படின்னு எழுதியிருந்தாராம். இந்த கதை அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் கூட பொருந்தும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்க்காத பிரிவுகள், இழப்புக்கள் அது எல்லாமே நிறையா இருக்கும். நம்ம விரும்பினாலும் விரும்பலைனாலும் அது எல்லாமே நம்ம ஏற்றுக்கிட்டே ஆகணும். அது அதே ரூபத்தில் நமக்கு கிடைக்கலனாலும் வேறொரு ரூபத்தில் நிச்சயமாக நம்ம கையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.